Hi, this is Value Update YouTube channel. நம்ம இன்னைக்கு சேனலில் வந்து 100வது வீடியோ போடுறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் சட்டம் அறிந்து கொள்ளட்டும், சட்டம் தெரிந்து கொள்ளட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு குரூப்ஸில், உங்கள் ஃப்ரெண்டோட சோசியல் மீடியா குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் இதை சட்டத்தை வந்து தெரிந்து கொள்ளட்டும். 100 வீடியோ இருக்குது. நீங்கள் 100 வீடியோவில் வந்து நீங்கள் சர்ச் பண்ணி என்ன வீடியோனாலும் பார்த்துக்கலாம். பெண்களுக்காக நாங்கள் எஸ்பெஷலி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இன்றைக்கி வந்து பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்சால்வன்சி லா, அதாவது திவால் சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடன் லிக்விடேட்டர் அப்படிங்கிறது ஒரு நிறுவனத்தை கலைக்கக்கூடியது. உயர்நீதிமன்றத்தால் வந்து அப்பாயின்ட் பண்ணி கலைப்பாங்க. அந்த சம்பந்தமான இதை பார்க்க போகிறோம். அதாவது இன்சால்வன்சி லாவை வந்து திவால் சட்டத்தை நம்ம பார்க்க போகிறோம். நம்ம திவால் சட்டம் என்பது ஒரு கடனாளி தனது கடனை செலுத்த முடியாத போது என்ன நடக்கும் என்பதை நிர்வகிக்கும் சட்டங்களின் தொகுப்பாகும். திவால் சட்டத்தின் குறிக்கோள் கடனாளிகளின் நலன்களை பாதுகாப்பதாகும். அதே நேரத்தில் அனைத்து கடன் வழங்குபவர்களுக்கும் நியாயமான நடத்தப்படுவதை உறுதி செய்வதாகும். திவால் சட்டம் எவ்வாறு செயல்படுகிறது? திவால் சட்டம் கடனாளியின் சொத்துக்களை ஒழுங்கான முறையில் கலைப்பதற்காக வழிவகை வழங்குகிறது. கலைப்பாளர் கடனாளியின் சொத்துக்களை விற்று கடனாளிகளுக்கு அவர்களின் முன்னுரிமைகளின் அடிப்படையில் வருமானத்தை விநியோகிக்கிறது. கலைப்பாளருங்கிறவர் தான் லிக்விடேட்டர். ஒருத்தவங்களை நிறுவனம் இருக்குது, அது வந்து திவாலாகி போச்சு, எந்த பிஸ்னஸும் இல்லை அப்படின்னா ஹைகோர்ட்டில் வந்து இன்சால்வன்சி பெட்டிஷன் வந்து நிறுவனம், அந்த நிறுவனம் திவாலான நிறுவனம் வந்து ஃபைல் பண்ணி அதுக்கப்புறம் ஹைகோர்ட் வந்து லிக்விடேட்டரை வந்து அப்பாயின்ட் பண்ணுவாங்க. எதுக்காக அப்பாயின்ட் பண்ணுறாங்க? அவங்களுக்கு என்னென்ன சொத்து இருக்குது, எங்கெங்கே என்ன மூவபிள் இம்மூவபிள் அசட்ஸ் இருக்குன்னு சொல்லி அதை சேகரித்து அதுக்கப்புறம் அதை விற்று அந்த நிறுவனத்தில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறவங்களுக்குலாம் வந்து பணம் கொடுக்கறதுக்காக தான் வந்து அந்த கலைப்பாளர் வந்து நிர்வகிக்கிறதுக்கு லிக்விடேட்டர்னு சொல்லுவாங்க. அவங்கள வந்து அப்பாயின்ட் பண்ணுறாங்க. அவர் தான் கலைப்பாளர். கடனாளிகள் தங்களுக்கு அல்லது கடனாளிகளுக்கு தீங்கு விளைவிக்கும் பிறருக்கு சொத்துக்களை மாற்றுவதையும் திவால் சட்டம் தடுக்கலாம். தடுக்கிறதுக்காக தான் திவால் சட்டம் இருக்குது. அதாவது திவால் ஆகிட்டுன்னு சொன்ன உடனே டக்குன்னு எல்லா சொத்துக்களையும் விட்டுறக்கூடாது, ஏன்னா அதை வந்து தடுக்கணும். அதாவது ஒன்று திவாலானவங்க வந்து ஐபி போடலாம், இல்லைன்னா அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறவங்க, அதாவது ஷேர் ஹோல்டர்ஸு இந்த மாதிரி இருப்பாங்க, அவங்களாம் வந்து கூட ஐபி போடலாம். இதுதான் வந்து முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வந்து திவால் தன்மையின் விளைவுகள் என்ன? திவாலானது கடனாளி, அதன் கடனாளிகள் மற்றும் அதன் பங்குதாரர்களுக்கு குறிப்பிடத்தக்க விளைவுகள் ஏற்படுத்தும்.
திவாலானது ஒரு வணிகத்தை மூடுவதற்கு வழிவகுக்கும். இதன் விளைவாக வேலைகள் மற்றும் வருமான இழப்பு ஏற்படும். இந்தியாவில் திவால் சட்டம் என்றால் என்ன? இந்தியாவின் திவால் சட்டம் திவால் மற்றும் திவால் முறைகேடு IBC என்று அழைக்கப்படுகிறது. தற்போதுள்ள திவால் சட்டங்களை ஒருங்கிணைக்கவும் திருத்தவும் 2016இல் IBC நிறுவப்பட்டது. IBC ஆனது இந்தியாவில் திவால் மற்றும் திவாலான நிலை வாரியத்தை IBBI கட்டுப்பாட்டாளராக நியமிக்கிறது, நிறுவுகிறது. இந்தியாவில் கடனாளி அல்லது கடனாளி ஒரு திவால் மனுவை தாக்கல் செய்யலாம். ஒரு நபர் அல்லது வணிகம் தனது கடனை செலுத்த முடியாத போது ஒரு திவால் மனு தாக்கல் செய்யப்படுகிறது. திவால் மனுவை யார் தாக்கல் செய்யலாம்? கடனாளி, கடனை செலுத்த முடியாத ஒரு நபர் திவால் மனு தாக்கல் செய்யலாம். கடன் கொடுத்தவர், ஒரு தனிநபர் அல்லது வணிகத்தின் சார்பான கடன் வழங்குபவர் ஒரு திவால் மனுவை தாக்கல் செய்யலாம். கடன் வழங்குபவர் எப்போது திவால் மனு தாக்கல் செய்யலாம்? கடனாளி ஒரு திவாலான செயலை செய்திருந்தால் கடனாளி ஒரு திவால் மனுவை தாக்கல் செய்யலாம். கடனாளி ஒரு திவாலான செயலை செய்து 3 மாதங்களுக்குள் ஒரு திவாலான மனுவை தாக்கல் செய்யலாம். திவால் மனுவின் நோக்கம், அதாவது திவால் மனுவின் நோக்கம் என்றால் என்ன? கடனாளியை பாதுகாப்பதும் கடனாளியின் சொத்தை கடனாளிகளிடமே பகிர்ந்தளிப்பதும் மற்றும் கடனாளியை அவர்களின் கடன்களில் இருந்து விடுவிப்பதும் ஆகும். இந்த கடன் வந்துட்டு இல்லைன்னா வந்து ரன் பண்ண முடியாத, பிஸ்னஸ் போகலை அப்படின்னா கலைப்பாளர் லிக்விடேட்டர் அப்படின்னு அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. அந்த லிக்விடேட்டர் என்ன, லிக்விடேட்டரோட செயல்பாடு என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம தொடர்ச்சியாக நம்ம பார்ப்போம். ஒரு லிக்விடேட்டர் என்பது நிறுவனம் கலைக்கப்படும் போது நிறுவனத்தின் சொத்துக்கள் மற்றும் விவகாரங்களை நிர்வகிப்பதற்கு நியமிக்கப்படுவர். நிறுவனத்தின் சொத்துக்களை சேகரிப்பது, உரிமை கோரல்களை தீர்ப்பது மற்றும் சொத்துக்களை பணத்திற்கு விற்பது ஆகியவை கலைப்பாளரின் பொறுப்புகளில் அடங்கும். கலைப்பாளர்னா லிக்விடேட்டர்னு அர்த்தம். ஒரு கலைப்பாளர் எப்போது நியமிக்கப்படுகிறார்? ஒரு நிறுவனம் கலைப்புக்கு செல்லும் போது ஒரு கலைப்பாளர் நியமிக்கப்படுகிறார். இது தன்னார்வமாகவோ அல்லது கட்டாயமாகவோ இருக்கலாம். கட்டாயமாகவோனா வந்து கோர்ட் உத்தரவு மூலமாக வந்து அப்பாயின்ட் பண்ணுறத வந்து அவங்க வந்து கட்டாயமாகவும்னு சொல்கிறாங்க. தன்னார்வ கலைப்பு. வழக்கமாக வணிகத்தை தொடர்வது சாத்தியமில்லை என்பதால் ஒரு நிறுவனம் தன்னைத்தானே கலைக்க முடிவு செய்கிறது. கட்டாய கலைப்பு. கடனை செலுத்த முடியாத நிறுவனத்தை கலைக்க நீதிமன்றம் உத்தரவிடுகிறது. ஒரு கலைப்பாளர் என்ன செய்வார்? நிறுவனத்தின் சொத்துக்களை சேகரிக்கிறார். நிறுவனத்தின் சொத்துக்களின் பணமாக மாற்றுகிறார். நிறுவனத்திற்கு எதிரான உரிமை கோரல்களை தீர்க்கிறது. வழக்குகளை கொண்டு வரலாம் அல்லது சட்டப்பூர்வ கோரிக்கைகளில் நிறுவனத்தை பாதுகாக்கலாம் என்பதை வலியுறுத்துகிறது. கலைப்பின் போது உரிமை கோரல்களின் படிநிலையில் முதலில் செலுத்தப்படுகிறது. கலைப்பு என்றால் என்ன? பணப்புழக்கம் என்பது ஒரு நிறுவனத்தை முடித்து அதன் உரிமையாளர்கள் மற்றும் கடனாளிகளுக்கு அதன் சொத்துக்களை மறுபகிர்வு செய்யும் செயல்முறையாகும். கலைத்தல் என்பது முறுக்காஃப் அல்லது கரைதல் என்றும் அழைக்கப்படுகிறது. அதாவது பொதுவாக வந்து ஒரு நிறுவனம் நடத்துகிறாங்க, அந்த நிறுவனம் வந்து சரியாக போகவில்லை, கடனில் போகிறது, இல்லாட்டி கடன் இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த நிறுவனம் இதுக்கு மேலே நடத்த முடியாதுன்னு ஒரு சூழ்நிலை வருகிறது, என்ன கடனில் போக போகிறது அப்படிங்கிறம்போது அந்த நிறுவனம் நடத்தும் பவர் வந்து இன்சால்வன்சி பெட்டிஷன் ஹைகோர்ட்டில் ஃபைல் பண்ணி லிக்விடேட்டரை அப்பாயிண்ட் பண்ணி, லிக்விடேட்டர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, அதுக்கு அசையும் சொத்துலாம் எங்கே இருக்குது, அசையா சொத்துலாம் எங்கே இருக்குன்னு அதை சேகரித்து அதற்கப்புறம் அதை விற்று பணமாக்கி அதோட இன்வெஸ்டார்ஸ்க்கு வந்து பிரித்து கொடுப்பாங்க. இதுதான் வந்து ப்ரொசீஜர். இது எதுக்காக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்வெஸ்டார்ஸ்லாம் வந்து ஏமாற்றம் அடையக்கூடாது, மற்றும் வந்து இதன் மூலமாக வந்து ஏமாற்றுக்கள், நிறுவனம் மூலமாக ஏமாற்றுக்கள் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து வச்சுருக்காங்க. இந்த இன்சால்வன்சி பெட்டிஷன் வந்து நிறுவனம் தான் ஃபைல் பண்ணணுமா அப்படின்னா அப்படியும் இல்லை. அதாவது இன்வெஸ்டார்ஸுக்கும் தெரியும், அவங்க வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இன்வெஸ்டார்ஸ் சில பேர் வந்து சில ஆயிரங்கள் போட்டிருப்பாங்க, சில பேர் லட்சங்கள் போட்டிருப்பாங்க, சில பேர் கோடிகள், சில பேர் பல கோடிகளில் போட்டிருப்பாங்க. என்ன அவங்களாம் வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது வந்து கடனில் போயிடுது அப்படிங்கும்போது யார் இன்வெஸ்டரோ அவங்களும் ஐபி வந்து ஃபைல் பண்ணலாம். அந்த ஐபி ஃபைல் பண்ண போகிறோம் அதே ப்ரொசீஜர் தான். லிக்விடேட்டர் அப்பாயிண்ட் பண்ணி அதோடைய சொத்துக்களை எல்லாம் சேர்த்து அதை விற்பது என்பது ஏலத்தின் மூலியமாக வந்து நடக்கும். ஏலம் விடுவாங்க. ஏலம் விட்டு அதில் வர பணத்தை மொத்தமாக ஒரு 400 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க, இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் அந்த பணத்தை வந்து பகிர்ந்து அளிக்கப்படும். இதுதான் வந்து INSOLVENCY LAW and லிக்விடேஷனை பற்றி உண்டான தகவல். நம்ம இதை வந்து பதிவு செய்யணும்னு நினச்சோம், அதனால் பதிவு செஞ்சுருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மிக்க நன்றி, வணக்கம்.